Hello மக்களே, welcome to Samayal Thilagam Life Vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு அட்டகாசமான vendaka puli kulambu எப்படி செய்யறது பார்க்கலாமா? வாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு குழம்புக்கு அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நான் முன்னாடி நாளே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஈரப்பதம் இல்லாம அழகா நறுக்கி ஃப்ரீஸ் பண்ணியும் வச்சுட்டேன். இப்படி செய்யறதுனால நம்மளுக்கு நேரமும் மிச்சமாகும், நினைச்சப்ப டக்குன்னு குழம்பும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி மூணுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வெண்டைக்காயை எண்ணெயில வதக்கி எடுக்கும்பொழுது அதுல இருக்கிற பிசுபிசு தன்மை போயிடும். இப்போ வேற ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஆறு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் செவக்கவே வறுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், ரெண்டு வெங்காயம் இன்னைக்கு நான் சேர்த்திருக்கேன். எப்படியும் அரைக்க போறோன்றதுனால நாலா கட் பண்ணாலே போதும். வெங்காயத்துல இருக்கிற ஈரப்பதம் போற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஈஸியா சொல்லணும்னா வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்படி கருவேப்பிலையை அரைக்கிறதுனால நம்ம குட்டீஸால அதை தனியா தூக்கி போடவும் முடியாது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம நாலு நாளா நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு தக்காளியும் சேர்த்துப்போம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு இன்னைக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக விடுங்க. வேணும்னா ஒரு லிட் போட்டு கூட மூடிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான எல்லா மசாலா தூளையும் இதுல சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இதுக்கு பதிலாக நீங்க சாம்பார் தூள் இருந்தா அது கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரக பொடி, கடைசியா ஒரு கப் தண்ணி. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை அரைச்சிட்டும் வந்துடலாம். இப்போ ஃபைனல் ஸ்டெப். ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுல கடுகு ஒரு டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு கருவேப்பிலை. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி விழுது. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, ஏன்னா ரொம்பவே தெறிக்கும். ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லயே வச்சிருங்க. இப்போ உங்ககிட்ட டேமரின் பேஸ்ட் இருந்ததுன்னா அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா புளி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி எடுத்து அதை ஒரு கப் அளவு தண்ணியில மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லயே வச்சு மூடி போட்டு மூடி கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து உப்பு எல்லா இடத்துலயும் சேர்ற மாதிரி கலந்தும் விட்டுட்டு மூடி வச்சிருங்க.
இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு இறக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தேங்காய் கலவையை சேர்த்தா போதும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடாம ஒரு நிமிஷம் இதை கிளறி விட்டாலே போதும். அவ்வளோதான், நம்ம vendaka puli kulambu ரெடி. நல்லா சுட சுட சாப்பாடோட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேரும் பண்ணிடுங்க. டாடா.